அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக சங்கத்தின் நிறுவன தலைவரும் வியாபாரிகளின் தோழன் முனைவர் வே செல்வநாயகம் அவர்கள் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் அலுவலகத்தில் கொடியை ஏற்றினார். இரண்டாம் நிகழ்ச்சியாக சங்கத்தின் நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றினார்கள். பொதுமக்களுக்கு பொருளாளர் திரு எல் சுப்புராஜ் மற்றும் துணை செயலாளர் திரு இ பழனி இனிப்பு வழங்கினார்கள். சென்னை அயனாவரம் பிரபல ஏவிஎஸ் பார்ட்டி ஹாலில் சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழா நடைபெற்றது. முதலில் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் விருந்தினர்கள் குத்துவிளக்கை ஏற்றினார்கள்.
இந்த விழாவில் வணிகர்களின் கடவுள் தெய்வ திரு ஐயா தா வெள்ளையன் அவர்களின் புகைப்படத்தை தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவரும் வணிகர்களின் போராளி திரு கொளத்தூர் தா ரவி அவர்கள் திறந்து வைத்து மரியாதை செய்தார். அதைத் தொடர்ந்து அனைத்து நிர்வாகிகளும் மரியாதை செய்தார்கள். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவரும் வணிக போராளி திரு கொளத்தூர் தா ரவி அவர்கள் கலந்து கொண்டார். அதன் பின்பு சிறப்பு விருந்தினராக தமிழக காவல் அயனாவரம் சரகம் உதவி ஆணையாளர் திரு கே முத்துக்குமார் அவர்கள் மற்றும் அயனாவரம் கே டூ ஆய்வாளர் திரு கே பரணிநாதன் அவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். பின்பு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் திரு ஆர் ரமேஷ் அவர்கள், சென்னை மண்டல தலைவர் திரு சே அருணாச்சலமூர்த்தி அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் திரு காளிமுத்து அவர்கள், பொருளாளர் திரு கே ரகுபதி அவர்கள் மற்றும் பேரமைப்பின் நிர்வாகிகள், வியாபாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். சங்கம் சார்பாக அனைவரும் கௌரவிக்கப்பட்டார்கள்.
இந்த அயனாபுரம் சரகத்தில் வந்து ஒன்றரை வருஷத்தில் நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள் ரவுடிசத்தை வந்து காவல்துறை சார்பாக வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம் உங்களுடைய சப்போர்ட்னால. ஸோ நான் எப்படின்னா ரொம்ப அவ்வளோ சீக்கிரத்தில் யார்கிட்டையும் பழகிட மாட்டேன். ஸோ எனக்கு வந்து இங்கே ப வந்ததுக்கப்புறம் ஒரு சிலரை தான் எனக்கு முக்கியமாக எனக்கு மனசுக்குள்ளே பதிவு பண்ணி ஒரு நான் பழகுறேன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு அதில் ஒரு டிசர்விங் பர்சனாக இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த விழாவுக்கு என்னை அழைப்பு செய்த மரியாதைக்குரிய செல்வநாயகம் அவர்கள் எனக்கு ரொம்ப ஒரு பிடித்த நபர், எளிமையானவர். ஸோ ரொம்ப பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தர்மம் தலை காக்குங்கன்ற மாதிரி சும்மா இதுலேயே பார்த்துருப்போம். இந்த கர்ணன் வந்து ஒரு அவரை க இந்த தர்மத்தை வந்து அவர் எப்படி லாஸ்ட் மினிட்ல போய் உயிர் போகக்கூடிய தருணத்தில் கூட என்ன மாறுவேஷம் போட்டுட்டு எனக்கு தர்மம் வேணும், இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இந்தா வேணா அப்படி என் உயிர் தான் இருக்குன்னு பிடுங்கி கையில் கொடுக்குற மாதிரி தர்மம் தலைகாக்குங்கன்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு தர்மம் கண்டிப்பாக நம்ம பண்ணணும். ஸோ அந்த வகையில் வந்து இப்போ இந்த நேரத்தில் நான் பெருமிதாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, போன இது அப்போ எலெக்ஷன் அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கே க காவலர்கள் ஒரு ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட்டு கேட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த ஃப்ளட்டு அந்த புயல் டயத்தில் கேட்டப்ப உடனடியாக வந்து அவர் ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் அதை நான் காவல்துறை சார்பாக thank to our sir. So அதே மாதிரி நம்ம வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நம்ம அந்த வியாபாரிகள் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய சர்வீஸில் வந்து ஒரு வியாபாரி அதிக விலைக்கு விற்கிறாரு, இவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி லாபத்துக்கு ஆசைப்பட்டு இது பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய சர்வீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. I am very proud of you. ஏன்னா யார் யாரெல்லாம் நம்பி மக்கள் போகிறாங்களோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹானஸ்டி ரொம்ப முக்கியம், நேர்மை. நேர்மை தான் நமக்கு வந்து ஸ்டாண்டர்ட். ஸோ வந்து எங்ககிட்ட வர்றாங்க பாதிக்கப்பட்டவங்க நம்பிக்கையோடு வர்றாங்க, டாக்டர்கிட்ட போகிறாங்க நம்ம நோயை குணப்படுத்திடுவாங்க நம்பிக்கையோடு போகிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து எல்லா மக்களும் நம்பி வரக்கூடிய ஒரே இடம் நீங்கள் தான். நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த பொருள் எக்ஸ்பைரி டேட்டு உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ப இது வந்து இந்த பொருள் சரியில்லைன்றது நல்லா தெரியும். ஆனாலும் இருந்தாலும் அதை உங்கள் மனசாட்சி பயந்து இந்த பொருள் நம்ம நட்டானாலும் பரவாயில்ல, இதை நம்ம யாருக்கும் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கீழேயாவது போடலாமே ஒழிய அதை கொண்டு போய் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் ஹானஸ்டியாக நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க.
இந்த மிக்ஜாம் புயலில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்க் செஞ்சதாக அந்த காவல்துறையும் பொதுமக்களும் பாராட்டினாங்க. அது அதுக்கு பிறகு நீங்கள் பே பேப்பர்லாம் படித்தா தெரியும். அதுக்காக நம்ம காவல் நிலையத்தை வந்து சிறந்த காவல் நிலையம்னு சென்னையில் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த ஆய்வாளர்ன்ற முறையில் அந்த ஷீல்டை நான் தான் வாங்கினேன். அது தொடர்ந்து நம்ம நிறையா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம செல்வநாயகம் சார் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனை வரும்போது எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. நிறைய நம்ம போலீஸில் வந்து ஒர்க் பண்ணுறோம். நிறைய எப்பயுமே ஆங்கிலேயன் காலம் தொட்டு எவ்வளோ தான் நம்ம நல்லா ஒர்க் பண்ணாலும் போலீஸை வந்து சில இடங்களில் குறை சொல்ல தான் செய்வாங்க. இது வந்து சம்பிரதாயம். இது அதுபோல் எங்களை பற்றியும் ஒரு சில வசதிகள்லாம் வந்தது. அப்போ எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்கன்றது தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
ஏழு தீர்மானம். ஒரு தீர்மானம் ஜிஎஸ்டி, மாநில அரசு மத்திய அரசு. மத்திய அரசு என்ன செஞ்சுட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, கடை வாடகை நடத்தக்கூடிய கடை உரிமையாளர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி. இது யார் துணை போறா? மாநில அரசு துணை போகுது. இந்த தீர்மானம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், மாநில அரசு துணை போகுது. ஒவ்வொரு கவுன்சிலிங் கூட்டத்திலையும் மாநில அரசுடைய துறை சார்ந்த அதிகாரிகள் போய் உட்கார்ந்து ஒப்புதல் போட்டு அதுக்கப்புறம் தீர்மானம் அவங்க தான் அதை தீர்மானமா போட்டு அப்புறம் தான் வரும். அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கெல்லாம் உண்மையிலேயே இந்த வணிகர்களை பற்றி தெரியுதோ தெரியலையோ, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு எதையாவது இந்த சிறு வணிகத்தை நசுக்கணுங்கிறதுல தெளிவா இருக்காங்க.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த புனிதமான இந்த நாளில் வணிக உறவுகளை வணிகன் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்றானோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகின்றானோ, எங்கெல்லாம் அநீதி நடக்குகின்றதோ, தமிழகத்தின் எட்டு திசைகளும் பாய்ந்து ஓடி வணிகளை காத்து வரும் வணிகரின் காவலர், வணிகர்களின் சிம்மா சொப்பனமாக திகழ்ந்து வருகின்ற வணிகர்களின் தந்தை என்று நான் அழைக்கப்படுகின்ற ஐயா வெள்ளையன் அவர்களின் வழித்தோன்றல் ஐயா மாநில தலைவர் வணிக போராளி குளத்தூர் தா ரவி அவர்களே, மாநில நிர்வாகிகளும் மண்டல நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் வருகை தந்து சிறப்பு செய்த உங்களுக்கு என் சிரம்தார்ந்த வணக்கங்களை சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வில்லிவாக்கம் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர், ஆற்றல் மிகுந்த செயல் வீரரும், எங்கெல்லாம் வணிகன் வணிகனுக்கு இடை அந்த இடையூறுகளை நீக்கி தருகின்ற எளிய குணம் கொண்ட பழக்கத்துக்கு ரொம்ப கனிவான அண்ணன் டில்லி பாபு அவர்கள் வருகை தந்து இங்கே காலை முதல் மதியம் வரை இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து இந்த வணிக நிர்வா நிர்வாகம் வளர வேண்டும், மாநில நிர்வாகம் சிறப்படைய வேண்டும், மாநில நிர்வாகத்திற்கு உத்துணையாக உறுதுணையாக இருக்க வேண்டும், இந்த கிளை சங்கத்துக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தர்க்க ஆலோசனைகள் சொல்லி பயணிக்கக்கூடிய டில்லி பாபு அவர்களுக்கு மீண்டும் முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, எப்பொழுதும் என்னை வழிநடத்தி செல்கின்ற தலைவர் குளத்தூர் தா ரவி அவர்கள் என்னை ஆக்கப்பூர்வமாக ஒவ்வொரு அசைவுகளும் என்னை இயக்கிக் கொண்டே இருப்பார். உங்கள் சிந்தனை, செயல் அனைத்துமே கள்ளம் கபடமற்று தாய் உள்ளத்தோடு உங்கள் பயணம் தொடர வேண்டும் என்று என்னை ஆலோசனை தந்து தினந்தோறும் என்னை தொடர்பு கொண்டு ஒரு மாநில தலைவர் என்று கூட பார்க்காமல் அவரே என்னை தினந்தோறும் தொடர்பு கொண்டு என்னை ஆலோசனை கொடுத்து என்னை இயக்கி வருகின்ற தாய் உள்ளம் கொண்ட என் குடும்பத்தினுடைய தலைவராக நான் அவரை பார்க்கின்றேன். ஒன்றாவது தீர்மானத்தை இந்த எளியவனாகிய செல்வநாயகம் இதை வாசிக்கின்றேன். தமிழ்நாடு நமது அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கம் என்கின்ற பெயருக்கு பொருத்தமாக நமது சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு நமது சங்கத்தின் செலவில் லைஃப் இன்சூரன்ஸ், அதாவது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான லைஃப் இன்சூரன்ஸ் நம்ம நமது சங்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அந்த பிரீமியத்தை செலுத்தி இந்த பிரீமியத்தை இந்த உரிமையத்தை பெற்றுத்தரும் என்று உங்கள் மனதில் சார்பில் உங்கள் அனைவருடைய சார்பிலும் ஏகமனதாக தீர்மானம் வாசிக்கின்றேன்.
இந்த விழாவில் துணைத் தலைவர் திரு ஹெச் சசிகுமார் மற்றும் இணை செயலாளர் திரு ஆ முதசிர் கான் வரவேற்புரை செய்தார்கள். பின்பு முன்னணி வகித்தவர்கள் சட்ட ஆலோசகர் திரு வை ராம்குமார், துணை செயலாளர் திரு இ பழனி, செயற்குழு உறுப்பினர் திரு தா சுப்பிரமணி, கௌரவ ஆலோசகர்கள் திரு என் எஸ் துரைராஜ் மற்றும் திரு தேவேந்திரன். ஆண்டறிக்கையை செயலாளர் திரு ஜி மகேஸ்வரன் மற்றும் வரவு செலவு தாக்கல் பொருளாளர் திரு எல் சுப்புராஜ் ஆகியோர்கள் வாசித்தார்கள். சட்ட ஆலோசகர்கள் திருமதி ஆர் அனுராதா, திரு ஏ ஜி பிரபுகுமார், திரு இ மகேந்திரன், திரு என் அன்பரசன், கௌரவ ஆலோசகர்கள் முனைவர் எம் அன்பரசன், திரு கே வரதராஜன், திரு தா தேவேந்திரன், திரு என் எஸ் துரைராஜ் மற்றும் திரு என் மூர்த்தி. அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் செயலாளர் திரு ஜி மகேந்திரன், பொருளாளர் திரு எல் சுப்புராஜ், துணைத் தலைவர் திரு எச் சசிகுமார், இணை செயலாளர் திரு ஆ முதசீர் கான், துணை செயலாளர் திரு இ பழனி, செயற்குழு உறுப்பினர்கள் திரு சீதா கோபாலகிருஷ்ணன், திரு we are we Rajendran, Thiru தா சுப்பிரமணியன், திரு ஜி புவனேஸ்வரன், திரு டி ரமேஷ், திரு we Murugesan, Thiru R we Satishkumar, Thiru B Sasinath, Thiru K Ponraj, Thiru M Palanikumar, Thiru M R Ratnam, Thiru K Damodaran, Thiru S Gopalakrishnan, Thiru M Paranthaman, Thiru K Prabhu, Thiru V P Senthilkumar, Thiru M Masthan, Thiru S Mathivanan, Thiru P Karthik Rajan, Thiru G Jenitha மற்றும் திரு சி சுரேந்திரன். நன்றியுரையை கௌரவ ஆலோசகர் திரு கே வரதராஜன் தெரிவித்தார். கலந்து கொண்ட அனைவருக்கும் சைவ மற்றும் அசைவ உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. நன்றி.
அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக மத்திய சென்னை மாவட்டத்தில் அயன்புரம் பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய இரண்டாவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டு விழாவில் ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஜிஎஸ்டி வரம்புக்குள் கடை வாடகைக்கு பதினெட்டு பெர்சன்ட் ஜிஎஸ்டி மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. மாநில அரசு அதுக்கு செவிசாய்ச்சிருக்கிறது. உடனடியாக திரும்ப பெறவிட்டா திரும்ப பெறலைன்னா இந்த ஒரு மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் ஜனவரியில் தமிழக முதல்வர் தொகுதியில், குறிப்பாக கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் முழுமையாக ஒரு நாள் கவன ஈர்ப்பு கடையடைப்பு நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அம்மையார் நிர்மலா சீதாராமன் என்ன நினைக்கிறாங்களே எங்களுக்கு தெரியல. உயர்ந்த வணிகம் செய்யக்கூடிய டாடா, பிர்லா, அம்பானி, ரிலையன்ஸ் போன்றவர்களுக்கு ஒரு கைப்பாவையாக அமைந்து கொண்டு இந்த சிறு வணிகர்களை மிகப்பெரிய அளவு நசுக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த நேரத்தில் அம்மையார் நிர்மலா சீதாராமனை மத்திய அரசை மிக கண்டிப்பாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வணிகர்களுக்கு மறைமுகமாக பல முறை வரிகளை உயர்த்தியுள்ளது. இந்த முறை உரிமம் பெறுவதற்கு சாதாரணமாக ஐநூறுரூபா இருந்தது. உரிமம் பெறுவதற்கு இன்று பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தியுள்ளது. உரிமம் மூன்றாண்டு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை இலவசம் என்று அறிவித்துவிட்டு வணிகர்களை புதிதாக கல்லூரி முடித்து கடை நடத்த வரக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், படித்த ந நண்பர்கள் எல்லோரும் கடை நடத்த முடியாத அவல நிலைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கு. பத்தாயிரத்தி ஐநூறுரூவா உரிமம் கட்டினாதான் உரிமம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினதுக்கு அப்புறம் அதை புதுப்பிக்க தவறுனா ஒரு நாளைக்கு நூறு சதவீதம் வட்டின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து இந்த அரசை நல்ல வழியில் செல்றதுக்கு நாங்கள் அமைப்பு மூலமாக வணிகத்தை மூன்று மடங்கு, அதாவது ஒரு நூறுரூபா அரசு நடத்துறதுக்கு வேணும்னா எழுபத்தஞ்சு ரூபாயை வணிகர் வரியாக கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வணிகர்களை அரசு மிகப்பெரிய அளவில் பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கல, வஞ்சிக்காமல் இருக்க வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த அரசு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த வகையிலையுமே எந்த வகையுமே உருப்படியாக எந்த வேலையும் வணிகர்கள் செஞ்சதில்லை. பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற கர்நாடகாவில் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கம்மி, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மி. இங்கே பெட்ரோல் மீதான வரியை கூட குறைச்சிங்கன்னா வணிகத்துக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, டோல்கேட் பார்த்தீங்கன்னாச்சுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் எல்லா இடத்துலையுமே ஆம்புலன்ஸுக்கு வழி உடனே இலவசம், குடியரசுத் தலைவர் வந்தால் இலவசம், எம்எல்ஏ வந்தால் இலவசம், அமைச்சர் வந்தால் இலவசம், இப்படி இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் வந்தால் இலவசம். அழுகும் பொருள், மாமிசம், காய்கறி, இதுக்கெல்லாம் அரசு, மாநில அரசு, மத்திய அரசு சொல்லணும், கோரிக்கை வைக்கணும். சின்ன விஷயம். அதை உடனே தங்க தடை இல்லாமல் வந்திருந்தால் நிறைய விலை உயர்வுகள் உயராது, குறைஞ்சிரும். இது எங்கள் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பினுடைய ஆறு கால ஆறு ஆண்டு காலமாக தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக மாநில அரசை நாடி சில அமைப்புகள் இருக்குது. மாநில அரசை நாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைப்பாவையாக சில சங்கங்கள் செயல்பட்டுருக்க செயல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சில விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியாத அவல நிலை இருந்துக்கிட்டு இருக்குது. தமிழக அரசு இந்த முறை இதை செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு முதல் கட்டமாக முதல்வர் தொகுதியில் கண்டிப்பாக கவன ஈர்ப்பு, கடையடைப்பு முழுமையாக நடைபெறும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.